தமிழே உயிரே நறுந்தேனே சேனனை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். புரட்சி செய், புரட்சி. எதில் புரட்சி? கல்விக்காக, விவசாயத்திற்காக, பெண் உரிமைக்காக, பெண் பாதுகாப்பிற்காக, சமூக அவலங்களை தடுப்பதற்காக புரட்சி செய். நண்பர்களே, மூலையில் முடங்கி கிடப்பதால் ஒன்றும் நடந்து விடாது. நம்முடைய வாழ்க்கை என்பதே புரட்சிகளும் போராட்டங்களும் நிறைந்தது. முதலில் கல்வியில் புரட்சி செய்வோம். கல்வியில் என்ன புரட்சி? சாதி ரீதியான இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்காக புரட்சி செய்வோம். கல்வி கற்போருக்கு முன்னுரிமை கொடுங்கள், சாதிகளுக்கு முன்னுரிமை கொடுக்காதீர்கள். விவசாய புரட்சி. விவசாய புரட்சி என்பது இயற்கை விவசாயத்தை நாம் ஆதரிக்க வேண்டும். ஏனெனில் ஹைபிரிட் என்ற பெயரில் நம் நாட்டில் அந்நிய சக்தி ஒன்று இங்கு நுழைந்து கொண்டிருக்கிறது. ஹைபிரிட் என்றால் என்ன? ஹைபிரிட் என்பது நீங்கள் விதைக்கும் விதையில், நீங்கள் விதைக்கும் செடியிலிருந்து காய் வருமானால் அந்த காயில் விதை இருக்காது. அதை கொண்டு உன்னால் மறுசுழற்சி செய்ய முடியாது, மறு விதை விதைக்க முடியாது. இந்த நிலை தொடர்ந்தால் நம்முடைய இந்தியா என்ன நிலைக்கு செல்லும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என்று பேசி பேசி முதுகுக்கு பின்னால் மறைத்து வைத்து விட்டோம். அதனால் தான் இன்று சோறு போட்டவன் சோறுக்காக ஏங்கி கொண்டிருக்கையில் நாம் இந்த சோற்றை சிந்தி விளையாடி கொண்டிருக்கிறோம். பெண்களுடைய உரிமைக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் புரட்சி செய்ய என்கின்றேன். புரட்சி செய்வது நாட்டில் அல்ல, வீட்டில் செய்ய வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் பாதுகாப்பு அளிப்பது முதலில் பெற்றோர்களே. பெண் குழந்தையின் பெற்றோர்கள் அல்ல, ஒவ்வொரு ஆண் குழந்தையை பெற்ற பெற்றோர்களும் தான் பெண் குழந்தையின் பாதுகாப்பிற்கு முழு பொறுப்பு. ஏனெனில் ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் சொல்லி வளருங்கள். பெண் குழந்தையையும் பெண்களையும் பார்க்கும் பொழுது கண்ணை பார்த்து நிமிர்ந்து பேச வேண்டும் என்று, பெண்களை மதிக்க வேண்டும், பெண்கள் நமக்கு சரி நிகரானவர்கள் என்பதை சொல்லி வளருங்கள். பெண் குழந்தைகள் வெளியில் செல்லும் பொழுது பத்திரமாக போ என்று சொல்கிறோம். பெண் குழந்தைகளை எப்படி மதிக்க வேண்டும் என்பது யாரும் இங்கு சொல்லித் தருவதில்லை. அதில் புரட்சி செய்வோம். நம்முடைய பெண்களின் பாதுகாப்பில் முன்னுரிமையும் முன்னேற்றமும் கண்டிப்பாக நம் நாடு அடையும். அடுத்ததாக சமூக அவலங்கள், சமூக அநீதிகளை தடுப்பதற்காக இளைஞன் இறங்கினால் மட்டுமே நம்முடைய நாடு வல்லரசு. அதில் எவ்வித ஐயமும் இல்லை. நம்முடைய சமூக அவலங்களை தடுக்கவும் நம் வாழ்வில் புரட்சி செய்வோம். பாவேந்தர் ஒரு கவிதையை கூறுகிறார் பாருங்கள். சிறுத்தையே வெளியில் வா, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா, எளியென இகழ்ந்தவர் உன்னை நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிம்முட் பறவையே சிறகை விரி எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி. இங்கும் நாட்டுக்கு கிளிகழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பூட்டி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? மொழி பற்றெங்கே? விழிப்புற்று எழுக, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும், புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும், வையம் மாண்ட வண்டமிழ் மறவே கையிருப்பை காட்டு எழுந்திரு. வார்த்தைகளை நன்றாக கவனியுங்கள் இளைஞர்களே. இளைஞன்தான் நாளைய இந்தியாவின் தூண் என்று கூறுகிறார். எனவே இளைஞர்கள் எழுந்தால் மட்டுமே நாம் புரட்சி உருவாகும் நம்முடைய சமுதாயம். மொழியில் புரட்சி செய்வோம். மொழியில் நாம் புரட்சி செய்ய போவதில்லை. தூய தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக புரட்சி செய்வோம் நண்பர்களே. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய அனைத்து வீடுகளுக்கும் அழைப்புதல் வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் படித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனை அழைப்புதல்களில் தமிழ் பெயரிட்டு தமிழில் தலைப்பெழுத்து போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்று கேள்விக்குறி. இதே போன்ற ஆங்கில மொழியில் பெயர் எழுதிவிட்டு ஆங்கிலத்தில் தலைப்பெழுதாமல் தமிழில் போட்டுவிட்டால் அவனை முட்டாள் என்று சொல்லும் இந்த சமூகம் தமிழ் பெயர் எழுதிவிட்டு தமிழ் தலைப்பை மறைக்கின்றான், அவனை அறிவாளி என்று கூறிக்கொண்டிருக்கிறது. அதில் புரட்சி செய்வோம் நண்பர்களே. தமிழ் பேசுவதும் தமிழை பற்றி புகழ்வதும் தமிழுக்கு புரட்சி ஏற்படாது. தூய தமிழ் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கும் நாம் என்று சொல்லித்தர ஆரம்பிக்கிறோமோ அன்றுதான் நம்முடைய மொழி பாதுகாக்கப்படும். தமிழ் என்று முழக்கமிட என் தமிழ் இன்னும் வீழவில்லை. நன்றாக கவனிங்கள் நண்பர்களே. வாழ்க தமிழ் என்று முழக்கமிட என் தமிழ் இன்னும் வீழவில்லை. மறைந்து கிடக்கிறது அந்நிய மோகத்தில். திரையை கிழித்து வெளியில் வா தமிழ் தாயே, உன் மடியில் படுத்துறங்க தமிழ் பிள்ளைகள் காத்திருக்கிறோம். இறுதியாக ஒரு கவிதையை கூறி நிறைவு செய்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டேன். திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. திங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி வீரர் என்று ஊது சங்கே. செங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் வெற்றி தோள்கள், கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தளிர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். அப்படிப்பட்ட வீர மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தமிழரும் புரட்சி செய்தால் மட்டுமே நம்முடைய மொழியும் வளமும் பாதுகாக்கப்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.